இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு எண்பத்தி ஆறு வயதாகுது, என்னுடைய மகனோட நான் வெளிநாட்டுல இருக்கேன், இந்த ஃபார்மை எங்க வீட்டுக்கு கொண்டு வரும்போது என்னால வாங்க முடியாது, ஆனா என் அட்ரஸ்ல இருக்கிற என்னுடைய உறவினர்கள் வாங்கிக்கலாமா, கசின்ஸ் யாராவது வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆக்சுவலி உங்களுடைய குடும்பத்துல இருக்க யாராவது வாங்கிக்கலாம், அதாவது ரத்த உறவுல இருக்கிற யாராவது வாங்கிக்கலாம். உங்களுடைய சொந்தக்காரர்கள், கசின்ஸ் அவங்களால இந்த ஃபார்ம்ஸை வாங்கி உங்களுக்கு பதிலாக ஃபில் பண்ண முடியாது. ஒண்ணு. உங்களுக்கு இரண்டாவது இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, நீங்க ஆன்லைன்ல அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அப்படி சப்மிட் பண்ணதுக்கு பிறகு நேர்ல இந்த booth level officers திரும்பவும் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்க. அப்போ வந்து உங்க உறவினர்கள் கிட்ட இவங்க இங்கதான் இருந்தாங்களா அப்படிங்கிறத கேட்பாங்க. அந்த நேரத்துல உங்களுடைய உறவினர்கள் ஆமா இங்கதான் இருந்தாங்க அப்படிங்கிற தகவலை BLO ஆஃபீஸர்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அதை அவங்க ஏற்றுக்கொண்டு உங்களுடைய ஃபார்மை சப்மிட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய பேர் டிராஃப்ட் லிஸ்ட்ல இடம்பெற்றுவிடும். முக்கியமான நடைமுறையை நீங்க கவனிக்கணும். அதை இ சிக்னேச்சர் மூலமாக மட்டும்தான் நீங்க அதில் கையெழுத்து போட முடியும். ஏன்னா நீங்க ஆன்லைன்ல போடும்போது கையெழுத்து போடாம கொடுத்துட்டீங்க அப்படின்னா வேற யாராவது அதை மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய இ சிக்னேச்சர் அதுல ரொம்ப முக்கியம். இ சிக்னேச்சர் பண்ணி தான் நீங்க அந்த ஃபார்மை அப்லோட் பண்ண முடியும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் வருவாங்க, உங்களுடைய பேர் டிராஃப்ட்ல இடம்பெற்றுவிடும்.